ஹஜ்ஜுங்கிற மாபெரும் புனிதமான அந்த இடத்துக்கு போகும்போது நம்மளை நம்மளே பேணுதலாக இந்த விஷயங்கள்ல எல்லாம் சரிவர செஞ்சு அந்த ஹஜ்ஜுடைய மாவுட அனுபவிக்கக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. இன்னும் நம்மளுக்கு சில தினங்கள்ல அரஃபாவுடைய நோன்பு வருது. இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 9 நோன்புமே நம்மளுக்கு பரக்கத்து வாய்ந்த நோன்புகள். அதுல முக்கியமானது அரஃபாவுடைய நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்புல ஒரு நோன்பு வைக்கிறதா, 2 நோன்பு வைக்கிறதா? ஒரு கண்ணை மூடுனாலும் ஒரு பார்வை தான் நம்ம பார்ப்போம், 2 கண்ணாலையும் ஒரு பார்வை தான் பார்ப்போம். இப்ப நான் ஒரு கண்ணை மூடிக்கிட்டேன், ஒரு பார்வை உங்களை பார்க்க முடியும், இப்படி பார்க்கிறேன். இப்ப 2 கண்ணுலையும் உங்களை தான் பார்க்க முடியும். அப்ப நமக்கு அரஃபா நோன்பு 1 2ஆன்னு சர்ச்சைக்குள்ள நுழையாம முடிஞ்சா ரெண்டையும் வைங்க, முடியாட்ட ஒன்ன வைங்க. யார்கிட்டையும் வாக்குவாதங்கள் வேண்டாம். 8 9 வைப்பது சிறப்பிலும் சிறப்பு. இந்த 9 நோன்பை நம்ம வைப்பது அது அந்த 7 நாள், அந்த 2 நோம்புங்கிறது அது தனி கேட்டகிரி. இந்த 7 நாள் வைக்கிறது இது தனி கேட்டகிரி. அல்லாஹ் தஆலா சிறப்புக்கெல்லாம் சிறப்பான மகுடமாக அந்த நோன்புகள் அல்லாஹ் தந்திருக்கான் நம்மளுக்கு. அப்ப முடிகிறவங்க இந்த மாதிரி நோன்புகளை நம்ம அதிக அதிகமாக வைக்கக்கூடிய பாக்கியம் அரஃபாவுடைய நோன்பு. அரஃபா நோன்பு ஒரு நோன்பு வைப்பது 2 வருடத்திற்கு சமம்ங்கிறாங்க. 2 வருடத்திற்கு சமம்டா நம்ம எந்த அளவுக்கு அந்த நோன்பை பிடிக்க பிள்ளைகளுக்கும் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். சின்ன சின்ன பிள்ளைகளை அமர வச்சு அரஃபாவுடைய தியாகத்தை பதிய வைக்கணும். அதெல்லாம் வளரும் போது தெரிஞ்சுக்கிறோம், நிச்சயமா இருக்கக்கூடாது. அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஹஜ்ஜு பெருநாள் எப்படி நம்மளுக்கு வந்துச்சு, இந்த ஹஜ்ஜு பெருநாளை கொண்டு நம்ம என்னென்ன நலன்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த குர்பானியை கொண்டு நம்மளுக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்குது, இந்த நோன்பை கொண்டு நம்மளுக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்குதுன்னு அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய தாய் தந்தைகளாக நம்ம அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது குர்பானி. இந்த குர்பானி